உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிக ராசியின் புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே புதனும் சுக்கிரனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார்கள். அதே நேரம் தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் தனஸ்தானத்தில் உங்கள் உங்கள் ராசிநாதன் செவ்வாயோடு இணைந்து ஆண்டு தொடங்குவதால் தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். மே மாதம் முதல் குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் வளர்ச்சி மேலும் அதிகரிக்கும். புத்தாண்டின் கிரக நிலைகள். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே லாபாதிபதி புதன் இருப்பதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விரையாதிபதி சுக்கிரனும் உங்கள் ராசியிலேயே இருப்பதால் சுபவிரயங்கள் அதிகரிக்கும். வாக்குஸ்தானத்தில் சூரியன் உங்கள் ராசிநாதன் செவ்வாயோடு இருப்பதால் சொல்லும் சொற்கள் எல்லாம் வெல்லும் சொற்களாக மாறும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் கிடைக்கலாம். அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் குரு இருப்பதால் எதிரிகள் விலகுவார்கள். உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கடன் சுமை குறைய வழிபிறக்கும். குருவின் பார்வை பலத்தால் பொருளாதார நிலை உச்சம் பெறும். அதே நேரம் பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும் பதினொன்றாம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். ஆன்மீக பணிகளிலும் ஆர்வம் கூடும். குருவின் பார்வை பலன். இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை இரண்டு, பத்து, பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதி பதிகிறது. எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் அமைதி கூடும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். பணிபுரியும் இடத்திலிருந்து வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். தொழில் போட்டியாளர்கள் விலகுவர். சுபச்செலவுகள் அதிகரிக்கும். கும்பசனியின் சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இதை அர்த்தாஷ்டம சனி என்பார்கள். நாலாம் இடமான சுகஸ்தானம் சனியின் சொந்த வீடு என்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் வந்தாலும் அவை உடனுக்குடன் சரியாகிவிடும். உத்தியோகத்தில் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி சக பணியாளர்களிடமும் குடும்ப விஷயங்களை மூன்றாம் நபரிடமும் சொல்லாமல் தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். இந்த அர்த்தாஷ்டம சனியின் ஆதிக்க காலத்தில் அனைத்து காரியங்களையும் உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. சனியின் பார்வை ஒன்று, ஆறு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. சனியின் நேரடி பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் பணவரவு திருப்திகரமாக இருந்தாலும் சில நேரங்களில் பற்றாக்குறை ஏற்பட்டு அருகில் இருப்பவர்களிடம் கைமாற்று வாங்கும் சூழ்நிலை உருவாகும். இடமாற்றம், வீடு மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் சக பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சனியின் பார்வை ஆறாம் இடத்தில் பதிவதால் ஜீவனஸ்தானம் புனிதமடைகிறது. எதிர்ப்பு, வியாதி, கடன் ஆகியவற்றை குறிப்பது ஆறாம் இடம். எனவே எதிரிகளை வெல்ல எடுத்த முடிவு வெற்றி தரும். தொழிலில் ஏற்பட்ட தொய்வு அகலும். தேக நலனை காக்க மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். பொருளாதார நிலை உயர புதிய வழிகளை கையாளுவீர்கள். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவீர்கள். சனியின் பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் தொழிலில் முன்னேற்றம் பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். புதிய பங்குதாரர்கள் வந்து இணைந்து தொழில் வளர்ச்சி அடைய வைப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். நண்பர்களும் மாற்று இனத்தவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் இருக்கும் குழப்பங்கள் அகலும். ரிஷப குருவின் சஞ்சாரம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பெயர்ச்சியாகும் குரு பகவான் ரிஷபராசிக்கு செல்கிறார். அங்கிருந்து உங்கள் ராசியையும் மூணு பதினொன்று ஆகிய இடங்களையும் பார்க்கிறார். நவகிரகங்களில் சுபகிரகம் என்று வர்ணிக்கப்படுபவர் குரு. அவரது நேரடி பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் அற்புதமான பலன்கள் வரப்போகிறது. நினைத்ததெல்லாம் நிறைவேறும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். கல்யாண கனவுகள் நனவாகும். உத்தியோகத்தில் தலைமை பதவிகள் உங்களை தேடி வரும். குருவின் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிவதால் சகோதர ஒற்றுமை பலப்படும். உங்கள் முன்னேற்றத்தை கண்டும் அக்கம் பக்கத்தினர் ஆச்சரியப்படுவார்கள். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். அதிகார பதவியில் உள்ளவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். வெளிநாட்டில் உள்ள பெரிய நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். துணிவும் நம்பிக்கையும் அவசியம். குருவின் பார்வை பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பதிவதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கூடுதல் லாபம் கிடைத்து புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கும் நேரம் இது. பிறரை சார்ந்திருப்பவர்கள் தனித்து இயங்கும் முயற்சியில் வெற்றி பெறுவார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கருத்தினை ஏற்றுக்கொள்வார்கள். எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் அதிகார அந்தஸ்தும் கிடைக்கும். ராகு கேதுக்களின் ஆதிக்கம். புத்தாண்டில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். இதன் விளைவாக பூர்வீக சொத்துக்களில் லாபம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து அதன் மூலமும் வருமானம் வரலாம். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுவதால் தெய்வ திருப்பணிகளில் ஆர்வம் கூடும். சனி குருவின் வக்கர காலங்கள். சனியின் வக்கர காலத்தில் உத்தியோகம் மற்றும் தொழிலில் இடமாற்றம், இலாக்கா மாற்றம் வரலாம். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. கட்டிய வீட்டை பழுதுபார்க்கும் முயற்சி கைகூடும். உடன்பிறப்புகளை அனுச அனுசரித்து செல்லுங்கள். பஞ்சாயத்துகளில் இழுபறி நிலை நீடிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. குருவின் வக்கர காலத்தில் செலவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உழைப்பிற்கேற்ற வருவாய் கிடைக்காது. குடும்பத்தில் நீங்கள் என்ன செய்தாலும் நன்றி காட்ட மாட்டார்கள். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
பெண்கள், இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் வரவும் செலவும் சமமாக இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பின்னால் குருவின் பார்வை பலத்தால் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வாகன யோகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அவர்களின் கல்யாணம் மற்றும் வேலைவாய்ப்பு கருதி நீங்கள் செய்த முயற்சிகள் கைகூடும். பரிகாரம் விநாயகர் வழிபாடு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.